உங்களுக்கு தெரியுமா, மேஷம் ராசிக்கு டிசம்பர் மாதத்தில் நடக்கப் போகும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் astro Kuberan Arya Divine Success சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று பார்க்க போவது டிசம்பர் மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு உள்மாற்றமும் வெளிப்புற முன்னேற்றமும் நிறைந்த சக்தி வாய்ந்த காலம். சூரியன், செவ்வாய், புதன், குரு, சனி ஆகிய கிரகங்கள் வாழ்க்கையின் பல பகுதிகளில் தீவிர மாற்றத்தை உருவாக்கும். பொதுநிலை, மன ஆற்றல், தைரியம், முயற்சி அதிகரிக்கும். ஆண்டு முழுவதும் சந்தித்த அனுபவங்களுக்கு முடிவு காணும் காலம். புதிய திட்டங்கள், புதிய திசை, உள் நம்பிக்கை ஆகியவை மேம்படும்.
thozhil,
மாத தொடக்கத்தில் வேலை அழுத்தம் இருந்தாலும் பின்னர் நிலைமை பலமாகும். சூரியன் தனுசில் இருக்கும் காலம் பயணம், கற்றல், ப்ரொஃபஷனல் குரோத் தரும். சூரியன் மகரத்துக்கு செல்லும் நாளுக்குப் பிறகு பதவி உயர்வு, புதிய பொறுப்பு, சீனியர் அப்ரிசியேஷன் கிடைக்கும். புதன் வக்கரநிலையால் ஆவணங்கள், இமெயில், டிராவல் அப்ரூவல் போன்றவை தாமதமாகலாம். இருமுறை சரிபார்க்க வேண்டும். நீண்ட நாள் முயற்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்பு திறக்கும். வியாபாரம் மெதுவான ஆனால் உறுதியான வளர்ச்சி. பார்ட்னர்ஷிப்பில் கருத்து வேறுபாடு வரலாம். பேசும் விதத்தில் கவனம். Online sales, marketing, training, transport போன்ற துறைகள் நன்றாக இயங்கும். ஒப்பந்தங்களை கையெழுத்திடும் முன் டேர்ம்ஸ் சரிபார்க்க வேண்டும். பணம், குரு உதவியால் வருமானம், சேமிப்பு, ப்ராப்பர்ட்டி மேட்டர்ஸ் முன்னேறலாம். போனஸ், ஆரியர்ஸ், இன்சென்டிவ் போன்ற அன்எக்ஸ்பெக்டட் இன்ஃப்ளோ வரும் வாய்ப்பு. பெரிய முதலீடுகள் புதன் வக்ரநிலை முடியும் பின் மட்டுமே செய்யவும். வேணாவென்ற செலவுகள், இம்பல்சிவ் ஷாப்பிங், நண்பர்களுக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். நீண்டகால முதலீடுகள், தங்கம், நிலம் போன்றவற்றிற்கு நல்ல காலம். குடும்பம், வீட்டில் சிறிய உணர்ச்சி வசமான உரையாடல்கள் இருக்கலாம். ஆனால் விரைவில் சீராகும். பெற்றோரின் உடல் நலத்தில் கவனம், செக்கப் செய்ய நல்லது. சகோதரர்கள், உறவினர்களுடன் கேதரிங்ஸ், சிறு ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும். திருமணமானவர்கள் இணக்கம், ஃபைனான்சியல் பிளானிங், எமோஷனல் பாண்டிங் அனுபவிப்பார்கள். Because miss understandings குறையும், ஓப்பன் கம்யூனிகேஷன் அதிகரிக்கும். உறவில் தெளிவு. சிலருக்கு திருமண பேச்சு தொடங்கும். சிங்கிள் நேட்டிவ்ஸ்க்கு நல்ல அலையன்சஸ் வரும். ஆரோக்கியம், செவ்வாய் காரணமாக செஸ்ட் டைட்னஸ், அசிடிட்டி, மன அழுத்தம் வரலாம். தண்ணீர் அளவு அதிகரிக்கவும். கார உணவு குறைக்கவும். ஓவர் எக்ஸர்ஷன் தவிர்க்கவும். ஏர்லி ஸ்லீப் அவசியம்.
டேஸ்.
வேலை மற்றும் குடும்ப பயணங்கள் அதிகரிக்கும். புதன் வக்ரநிலை காரணமாக டிக்கெட்ஸ், ஐடென்டிட்டி ப்ரூஃப்ஸ் சரிபார்க்க வேண்டும். அதிர்ஷ்ட எண்கள் 5, 9, 18, 27. அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு, தங்கம், வெள்ளை. பரிகாரங்கள்: செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு வழிபாடு, ஆஞ்சநேயருக்கு தீபம், சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் விளக்கு, புதர் ஆலய தரிசனம், நவகிரக சாந்தி. மாத இறுதியில் ருத்ராபிஷேகம் நல்லது. மாதத்தின் முக்கிய உணர்வு: இந்த மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு மறு ஆரம்பம். இந்த ஆன்மீக வீடியோவை லைக் செய்து விடுங்கள். உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு இன்று என்ன நடக்க வேண்டும் என்பதை கமெண்ட் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.